கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இன்றும் ஆண்டவருடைய பெரிய கிருபையினால நம்ம யாத்திராகமம் பதினைந்தாம் அதிகாரத்திலிருந்து வாசிச்சோம். நம்ம வாசித்த பகுதியில நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான பாவம் உண்டு. எனக்குள்ளே அது இருக்கிறதா என்று சொல்லி நம்ம எல்லாரும், நான் என்னையும் சேர்த்து சொல்லுகிறேன், நம்ம ஆராய்ந்து பார்த்து அதை கர்த்தர் சமூகத்துல அறிக்கை செய்து, ஆண்டவரே இதை என்ன மன்னிங்கப்பா, இதுல விழாம என்ன வருகிற நாட்களில் என்னை பாதுகாத்துக் கொள்ளுங்க ஆண்டவரேன்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட நம்ம கேட்க போறோம். நீங்க நம்ம வாசித்த பகுதியை தொடர்ந்து வாசிச்சுப்பீங்கன்னா ஒரு வார்த்தை மூன்று அதிகாரங்கள், அதாவது பதினைந்து, பதினாறு, பதினேழு, இந்த மூன்று அதிகாரங்களில ஒரு வார்த்தை ரிப்பீட் பண்ணப்பட்டதை நம்ம பார்க்க முடியும். என்ன வார்த்தைன்னா முறுமுறுத்தார்கள், முறுமுறுப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு. நான் அதை கணக்கு போடும்போது இந்த மூன்று அதிகாரங்கள்ல மட்டும் பத்து தடவை இந்த முறுமுறுப்புகள், முறுமுறுத்தார்கள் அப்படிங்கிற வார்த்தை வந்ததை பார்க்க முடிஞ்சிச்சு. அப்ப ஆண்டவர் நம்மகிட்ட ஆண்டவர் எதிர்பார்க்கிறது என்னன்னா, எனக்குள்ளே இந்த முறுமுறுப்பு உண்டா என்று சொல்லி நான் என்ன செய்யணும், இன்னைக்கு ஆராய்ந்து பார்த்து ஆண்டுட்ட ஒப்பு கொடுக்கணும். முறுமுறுப்புனா என்னன்னாங்க, யாத்திராகமம் பதினைந்தாம் அதிகாரத்துலதான் பழைய ஏற்பாடுல முதல் இடத்துல இந்த முறுமுறுப்பு என்பது வருகிறது. எங்க வருதுன்னா யாத்திராகமம் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனம், Exodus fifteen twenty four. அப்பொழுது ஜனங்கள் மோசேக்கு விரோதமாய் முறுமுறுத்து என்னத்தை குடிப்போம் என்றார்கள். இந்த முறுமுறுப்புங்கிற அந்த எபிரேய வார்த்தை லூன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த லூன் என்ற வார்த்தைக்கு அர்த்தம் என்னன்னாங்க, தொடர்ந்து ஒரே நிலையில ஒரே இடத்துல இருப்பது என்று சொல்லி அர்த்தமா. அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்ஸ்டினேட் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பிடிச்ச முயலுக்கு மூணே காலு தான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்கல்ல. தான் நினைச்சதுதான் சரி, நான் நினைச்ச மாதிரி நடக்கலன்னா அது தப்பு, அதை நான் கம்ப்ளைண்ட் பண்ணுவேன், அதை நான் கிரம்பிள் பண்ணுவேன் என்று அந்த வார்த்தைக்கு அர்த்தமா. அப்ப நான் நம்ம ஒண்ணு நினைக்கிறோம், நம்ம இப்படி நடக்கணும்னு நினைக்கிறோம், இந்த மாதிரி எனக்கு நடத்தணும், எனக்கு நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன், அதுலயே நிக்கிறேன். அது மாறி வருதுன்னா என்னால ஏற்றுக்கொள்ள முடியும். இப்ப தண்ணி வேணும்னு இப்ப தண்ணி வேணும், இப்ப இது கசப்பா இருக்கக்கூடாதுன்னு இது கசப்பா இருக்கக்கூடாது, நான் நினைச்சது நடக்கணும், நான் அதுலயே தான் நிப்பேன், நான் மாற மாட்டேன். அந்த குணத்துக்கு பேரு தான் முறுமுறுப்பு. இதை கேட்டுக்கொண்டிருக்க சகோதர சகோதரியே, நானும் நீங்களும் இன்னைக்கு அப்படி இருக்கிறோமா? நான் நினைச்சது நடந்தே ஆகணும், அப்படி நடக்கலைன்னா நானு முறுமுறுப்பேன், நான் பேசுவேன், நான் கம்ப்ளைண்ட் பண்ணுவேன், நான் கிரட்ஜ் பண்ணுவேன், கிரட்ஜ் வச்சுக்குவேன். ஆராய்ந்து பார்ப்பீங்களா? அல்லது கர்த்தர் என்ன செஞ்சாலும் சரி, அதுக்கு நான் சந்தோஷமா விட்டு கொடுப்பேன். நான் கொடுத்தாலும் ஸ்தோத்திரம், எடுத்தாலும் ஸ்தோத்திரம், நன்மை கிடைச்சாலும் ஸ்தோத்திரம், தீமை கிடைச்சாலும் ஸ்தோத்திரம். ஏன்? எனக்கு அவர் மேல என்ன இருக்கு? நம்பிக்கை இருக்கு. கவனிங்க, இந்த யாத்திராகமம் பதினைந்தாம் அதிகாரம் ஒரு ஒப்பற்ற ஒரு அதிகாரம். மோசேயின் பாட்டு என்று சொல்லி அதை சொல்லலாம் அல்ல. மோசேயும் இஸ்ரவேல் புத்திரரும் கர்த்தரை புகழ்ந்து பாடின பாட்டு அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல வாசிக்கிறோம். யாத்திராகமம் பதினைந்தாம் அதிகாரம் முதலாம் வசனத்திலிருந்து பத்தொன்பதாம் வசனம் வரைக்கும் இவர்கள் பாடின பாட்டு, இது மோசேயின் பாட்டு என்று சொல்லி இதை ஃபேமஸா சொல்லப்படும். வெளிப்படுத்தின விசேஷத்துல கூட ஜெயம் கொண்டவர்கள் கர்த்தரை துதித்து ரெண்டு பாட்டு பாடுறாங்க. ரெவலேஷன் பிப்டீன் த்ரீ, யாத்திராகமம் பதினைந்தாம் அதிகாரம் மூணாம் வசனத்துல என்ன பாட்டுன்னு சொல்லி போட்டிருக்குன்னா, தேவனுடைய ஊழியக்காரனாகிய மோசேயின் பாட்டையும் ஆட்டுக்குட்டியானவருடைய பாட்டையும் பாடி கர்த்தரை தொழுது கொள்ளுகிறத துதிக்கிறத பரலோகத்துல அந்த காட்சியை வெளிப்படுத்தும் விசேஷத்துல நம்ம வாசிக்கிறோம். அப்ப அவ்வளவு ஒரு ஃபேமஸான ஒரு பாட்டு இது. இஸ்ரவேல் ஜனங்களை ஆண்டவர் ஆச்சரியமா விடுதலை ஆக்கிட்டாரு. நானூற்றி முப்பது வருஷத்தின் அடிமைத்தனம் முறிக்கப்படுகிறது. வெளியே வந்துட்டாங்க. வெளியே வந்தாலும் பார்வோன் விடல, பின்தொடர்ந்து வருகிறான். ஆனா ஆண்டவர் கிருபையா அவங்கள ஆச்சரியமான பலத்த கையினால் இன்று காணும் எகிப்தியனை நீ இனிமேல் காண மாட்டேன்னு சொல்லி ஆண்டவர் சொன்னார். இந்த யுத்தம் என்னுடையதுன்னு சொல்லி சொன்னா நீங்க சும்மா இருப்பீங்கன்னு சொன்னாரு. செஞ்சு முடிச்சாரு. செங்கடல்ல இருந்து வெளியே வந்துட்டாங்க. A great deliverance. It's a song of deliverance. ஆண்டவர் கொடுத்த விடுதலையை நினைச்சு ஆண்டவர் துதிச்சு பாடுகிறது இந்த இடத்துல பார்க்கிறோம். பாடல நீங்க கவனிப்பீங்கன்னா கொஞ்சம் கூட இதுல மோசேக்கு கனமே இருக்காது. ஜனங்க கர்த்தர் மேல் வைத்த விசுவாசத்தை குறித்தும் இருக்காது. விசுவாசத்தினால ரத்தத்தை நிலைக்கால்கள் எல்லாம் பூசினாங்க, ஒண்ணுமே சொல்லப்படல. முழுக்க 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 கர்த்தருக்குரிய கனத்தை கொடுத்த ஒரு பாடல், கர்த்தர் உயர்த்தின பாடல். இது நமக்கு ஒரு பெரிய சவால். ஆண்டவர் உங்களை ரட்சித்திருப்பாருன்னா, இது ரட்சிப்பின் ஒரு பாடலுங்க. கர்த்தர் நம்மை ரட்சித்திருப்பாருன்னா என் வாயிலிருந்து துதி வரணும், வாயிலிருந்து சந்தோஷமும் மகிழ்ச்சியும் வரணும். அந்த ரட்சிப்பு எவ்வளவு மேன்மையானது, ரட்சணியத்தின் சந்தோஷம். ஆண்டவர் என்னை ரட்சித்தாரு, அவர் செஞ்ச பெரிய கிரியை நான் புரிஞ்சுக்கிறேன். உள்ளத்திலிருந்து ஆழத்திலிருந்து என் ஆண்டவர் துதிக்கிற துதி எழும்புகிறது. மனிதனுக்கு அல்ல புகழ்ச்சி, என் பக்தி, நான் அர்ப்பணிச்சேன், நான் அழுதேன் என்று சொல்லி ஒண்ணுமே இல்லை. முழுக்க முழுக்க கர்த்தருடையது. ஒரு தேவ மனுஷனுங்க இரவெல்லாம் தூங்கவே மாட்டாராம், இரவெல்லாம் முழங்காலே நிற்பாராம். அப்படி என்னதான் அவர் செய்யறாரு என்று சொல்லி அவரை பார்த்து கேட்டபோது, நாள் முழுதும் பிஸியா இருக்கிறவர், உலகம் எங்கும் கர்த்தருடைய வார்த்தையை பிரசங்கிக்கிறவர், ஆயிரக்கணக்கான சபைகள் அவர் மூலமா உண்டாயிருக்கிறது, இரவெல்லாம் முழங்காலே நிற்பாராம். அவர் எப்ப தூங்குறாருன்னு சொல்லி செக் பண்றதுக்காக ஷிப்ட் போட்டு உட்கார்ந்து கவனிச்சாங்களாம். அவரோடு கூட தங்குனவங்க கொஞ்சம் கூட தூங்கவே இல்லை, முழங்காலேயே இருந்தாராம். வாயில சத்தம் போடல, அந்த வாய் முணுமுணுத்து கொண்டே இருந்ததா, கர்த்தரோடு பேசிக்கொண்டே இருந்ததா. அவரை பார்த்து கேட்டாங்களா, என்னங்கய்யா நீங்க செய்றீங்க, இரவெல்லாம் நீங்க என்ன செய்றீங்கன்னா, அவர் ஒரு வார்த்தை சொன்னாராம், One should know to enjoy his salvation. கர்த்தர் எனக்கு கொடுத்த ரட்சிப்பை நினைச்சு ஐயா இவ்வளோ செஞ்சிருக்கீங்களேன்னு சொல்லி I was enjoying in God's presence. கர்த்தரை துதிச்சிட்டு இருந்தேன், கர்த்தருக்குள்ள மனமகிழ்ச்சியாய் இருந்தேன். நீங்க இந்த இந்த பாடலை நீங்க பிரிச்சு பாப்பீங்கன்னாங்க, முதல் பனிரெண்டு வசனம் எகிப்திலிருந்து இஸ்ரவேலரை ஆண்டவர் விடுதலையாக்கினதை நினைச்சு கர்த்தருக்குள் களிகூறுகிறத பார்க்கிறோம். அடுத்தது பதிமூணுல இருந்து பதினெட்டு வரைக்கும் எதிர்காலத்துல கர்த்தர் கானான் தேசத்தை இஸ்ரவேலுக்கு கொடுக்க போகிறாருங்கிற விசுவாசத்தோடு கூட கர்த்தரை தொழுது கொள்ளுகிறத நம்ம பார்க்கிறோம். அந்த பதிமூணுல இருந்து பதினெட்டு வரைக்கும் கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம்னு சொல்லிட்டு பிரிச்சு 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 கர்த்தரை துதிக்கிறத பார்க்க முடியும். சரி, அப்போ கர்த்தருடைய ரட்சிப்பை நம்ம அனுபவிச்சிருப்போம்னா வாயிலிருந்து துதி வரணுங்க. ஆனா இன்னைக்கு நம்முடைய ஜெபம் என்னன்னாங்க, இவ்வளவு ஒப்பற்ற ஒரு விடுதலையை அனுபவித்து அந்த விடுதலை முழுக்க முழுக்க கர்த்தரால் உண்டானது என்று சொல்லி புரிந்து கர்த்தரை துதித்த இந்த இஸ்ரவேல் ஜனம் கடைசிக்கு வரும்போது இருபத்தி ரெண்டாம் வசனத்திலிருந்து இருபத்தி ஏழாம் வசனம் வரைக்கும் ஆவியானவர் அவர்கள் விழுந்து போனதை நமக்கு காண்பிக்கிறார். எதுல விழுந்து போனாங்க? முறுமுறுத்து விழுந்து போனாங்க. எதை குறித்து முறுமுறுத்தாங்க? அங்கிருந்து வெளியே வர்றாங்க, ஆண்டவர் உங்களை வனாந்திரத்துல நடத்திட்டு போறாரு. மூன்று நாள் சூர்ங்கிற வனாந்திரத்துல நடக்கிறாங்க. நான் மூன்று நாள் என்ன இல்லையா? இருபத்தி ரெண்டாம் வசனம் சொல்லுது, தண்ணீர் கிடையாமல் நடந்தார்கள். அந்த மூன்று நாள் முடிவுல மாறாங்கிற இடத்துக்கு வருகிறாங்களாம். அங்க ஏதோ தண்ணீர் இருக்கிறதா. அந்த தண்ணீர் ருசி பார்க்கிறாங்க, அது கசப்பா இருந்துச்சு.
குடிக்க கூடாம இருந்துச்சு. அதுல மரணம் இருந்தது போல இருந்துச்சு. உடனே ஜனங்க கர்த்தருக்கு விரோதமா என்ன செய்தாங்க? முறுமுறுத்தாங்க. ஆண்டவர் அதை மாற்றினார். ஒரு மரத்தை காண்பிக்கிறார். அந்த மரத்தை வெட்டி தண்ணீர்ல போட சொல்றாரு. அந்த மரத்துல ஒண்ணும் இல்ல, கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிதல தான் அற்புதம் நடக்கும். அதை செஞ்சாங்க. அந்த தண்ணீர் தித்திப்பாய் மாறினது, மதுரமாய் மாறினது. ஆனா இறுதி வசனம் சொல்லுது, அதற்கு அப்புறம் அவர்கள் ஏலீமுக்கு வந்தார்கள். அங்கே பனிரெண்டு நீரூற்றுகளும் எழுபது பேரீச்ச மரங்களும் இருந்தது. அங்கே தண்ணீர் அருகே பாளையம் இறங்கினார்கள். ஆண்டவர் ஏலிமை ஆயத்தப்படுத்தி வச்சிருந்தாரு. ஆனா நீங்க இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறுல வாசிக்கும் போது கர்த்தர் அவர்களை சோதித்தார். என்ன சோதித்தாரு? என்ன கேட்பாங்களா, என்ன நம்புவாங்களா, என்ன விசுவாசிப்பாங்களா, நான் சொன்னா கீழ்ப்படிவாங்களா? கர்த்தர் அவர்களை சோதித்தார். அந்த சோதனையில அவங்க கர்த்தரை சார்ந்து கொள்ளல, கர்த்தர்கிட்ட கேட்கல, தாங்களா முடிவு பண்ணி கோபப்பட்டு எரிச்சல் அடைந்து முறுமுறுத்தார்கள். இன்னைக்கு நானும் நீங்களும் ஆண்டுடைய பெரிய விடுதலை அனுபவிச்சிருக்கிறோம், அந்த பெரிய ரட்சிப்பை அனுபவிச்சிருக்கிறோம். இன்னைக்கு ஒரு சில வனாந்தர அனுபவம் போல ஒரு சில அனுபவத்துக்குள்ள கர்த்தர் கூட்டிட்டு போறாரு. அந்த சூழ்நிலையிலும் கர்த்தரை நம்ப முடிகிறதா அல்லது முறுமுறுக்க ஆரம்பிக்கிறோமா? கொஞ்சம் யோசிச்சு பார்க்கலாமாங்க. இவ்வளோ பெரிய ரட்சிப்பை கொடுத்த ஆண்டவரு இந்த சின்ன பிரச்சனையை சரிப்படுத்த முடியாதான் அவருக்கு? நம்ம அப்படிதான் தோணுது. இவ்வளவு பெரிய விடுதலை ஆண்டவர் எகிப்திலிருந்து இவர்களுக்கு கொடுத்து வெளியே கொண்டு வந்தார். பத்து வாதைகள், அந்த சிவந்த சமுத்திரத்திலே ஆச்சரியமான ஒரு விடுதலை. இத்தனை அனுபவித்தவர்கள், இத்தனை கர்த்தர்ட்ட பெற்றவர்கள் இந்த சின்ன தண்ணி பிரச்சனையில அவங்களால நிக்க முடியவில்லை. இவ்வளோ செஞ்ச ஆண்டவரை மறந்து போனாங்க, முறுமுறுத்தாங்க. என்னப்பா இப்படி இருக்கிறாங்க நம்ம சொல்லுவோம். ஆனா பிரதர் அண்ட் சிஸ்டர், நானும் நீங்களும் இன்னைக்கு என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? ஒருவேளை இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கும் போது முறுமுறுத்து கொண்டிருக்கிறோமா? கர்த்தர் வழிக்கு விட்டு கொடுக்க மாட்டேங்கிறோமா? கர்த்தர்ட்ட போய் ஆண்டவரே என்ன ஆண்டவரே நாங்க செய்யணும் கேட்க மாட்டோமா? அவரை விசுவாசிக்க மாட்டோமா? அவர் சத்தத்துக்கு செவி கொடுக்க மாட்டோமா? அவர் என்ன சொல்றாரு என்று சொல்லி நம்ம கேட்க மாட்டோமா? ஏலிமா ஆயத்தப்படுத்தி வச்சிருந்தாரு. ஆனா இவர்களோ முறுமுறுத்தார்கள். எனக்கு உங்களுக்கு ஒரு ஏலிமா ஆயத்தமா இருக்கிறது பிரதர் சிஸ்டர், எனக்கு உங்களுக்கு ஒரு ஏலிமா ஆயத்தமா இருக்கிறது. It's a time of testing. பொறுமையா இருப்போம், கர்த்தர்ட்ட போவோம், கர்த்தர்ட்ட கேட்போம், அவர் சொன்னபடி செய்வோம். கானா ஊர்ல சாதாரண தண்ணீரை தித்திப்பான திராட்சரசமாய் மாற்றின ஆண்டவர், இந்த மாராவின் கசப்பான தண்ணீரை மதுரமான தண்ணீராய் மாற்றின ஆண்டவர், ஏலிமை ஆயத்தப்படுத்தி பனிரெண்டு கோத்திரங்களுக்கு பனிரெண்டு நீர் ஊற்றுக்கள், எழுபது தலைவர்களுக்கு எழுபது பேரீச்ச மரங்கள், இவ்வளவு ஆயத்தம் பண்ணின ஆண்டவர் செஞ்சு முடிப்பாரு. நம்ம கற்றுக்கொள்கிற பாடம் உண்டுங்க. நான் ரட்சிக்கப்பட்டதுனால, ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்றதுனால, பெரிய பாவத்திலிருந்து விடுதலை ஆனதுனால அடுத்தது நானெல்லாம் முறுமுறுக்க மாட்டேன், நானெல்லாம் எப்பொழுதும் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணிட்டு தான் இருப்பேன்னு சொல்லி சொல்ல முடியாது என்பதற்கு இந்த அதிகாரம் நமக்கு ஒரு பெரிய எடுத்துக்காட்டுங்க. ஏமாந்து போயிடக்கூடாது. நானெல்லாம் முறுமுறுக்க மாட்டேன். முறுமுறுக்கிற மற்றவங்களை பார்த்து குறை சொல்லுகிற ஊழியரே, குறை சொல்லுகிற விசுவாசியே, குறை சொல்லுகிற தேவ பிள்ளையே, உங்களுக்கும் அந்த வாய்ப்பு இருக்கிறது, எனக்கு உங்களுக்கும் அந்த வாய்ப்பு இருக்கிறது. ஒன்று கொரிந்தியர் பத்தாம் அதிகாரத்துலங்க இஸ்ரவேல் ஜனங்கள் முறுமுறுப்புகளை குறித்து அந்த இடத்துல சொல்றாரு. அவர்கள் இச்சித்ததை குறித்து, அவர்கள் விக்கிரக ஆராதனை செய்ததை குறித்து, அவர்கள் வேசித்தனத்தை குறித்து, கர்த்தரை சோதித்ததை குறித்து, இந்த நாலு காரியத்தை சொல்லிட்டு அஞ்சாவது காரியமா அவர்கள் முறுமுறுத்ததை குறித்து சொல்லுகிறார். சொல்லிட்டு என்ன சொல்றாரு பாருங்க, நம்ம வாசிக்கலாம். ஒன்று கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் பத்து பதினொன்று பன்னிரெண்டு. First Corinthians chapter ten verses ten eleven and twelve வாசிக்கலாமாங்க. அவர்களில் சிலர் முறுமுறுத்து சங்காரக்காரனாலே அழிக்கப்பட்டார்கள். அது போல நீங்களும் முறுமுறுக்காதிருங்கள். இவைகளெல்லாம் திருஷ்டாந்தமாக அவர்களுக்கு சம்பவித்தது. உலகத்தின் முடிவு காலத்தில் உள்ள நமக்கு எச்சரிப்பு உண்டாகும்படி எழுதப்பட்டும் இருக்கிறது. பன்னெண்டாம் வசனம் கவனிங்க, டுவெல்த் verse. இப்படி இருக்க தன்னை நிற்கிறவன் என்று எண்ணுகிறவன் விழாதபடிக்கு எச்சரிக்கையாயிருக்க கடவன். எச்சரிக்கையாயிருக்க கடவன். கர்த்தரை துதிக்கிறவனா ஸ்தோத்தரிக்கிறவனா முறுமுறுக்க மாட்டேன்னு சொல்லி ஏமாந்து போயிடக்கூடாது. எச்சரிக்கையா இல்லைன்னா நாம என்ன செஞ்சிருவோம், விழுந்துருவோம். அதே போல கர்த்தரை துதிச்சு பாடுகிறங்க, நான் ஸ்தோத்திரம் பண்ணுகிறேங்க, அது அடுத்தது நான் முறுமுறுப்புல விழமாட்டேன் என்பதற்கு ஒரு கேரண்டி அல்ல. Salvation is not a guarantee that I won't fall into grumbling. Praising today is not a guarantee that I won't grumble tomorrow. நல்லா புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு துதிக்கிறேன், நாளைக்கு நான் முறுமுறுக்க மாட்டேன் என்பது இன்னைக்கு துதிப்பது ஒரு கேரண்டி அல்ல. அதனால நான் விழ மாட்டேன்னு சொல்லி சொல்ல முடியாது. நான் ரட்சிக்கப்பட்டேன் என்பது நாளைக்கு நான் முறுமுறுக்க மாட்டேன்னு சொல்லி சொல்ல முடியாது. ஜாக்கிரதையா இல்லைன்னா, எச்சரிப்பா இல்லைன்னா நாமும் முறுமுறுப்புல விழுந்து போயிருவோம். முறுமுறுப்பு கொடூரமானது. ஏன் நாங்க நான் ரெண்டு வசனம் உங்க முன்னால வைக்கிறேன் பாருங்க. சங்கீதம் தொண்ணூத்தி ஐந்தாம் அதிகாரத்துல எட்டுல இருந்து பதினொன்னு வரைக்கும் நீங்க வாசிச்சு பாப்பீங்கன்னா, Psalms ninety five eight to eleven. இந்த வனாந்திர அனுபவத்துல கர்த்தர் செய்ததை பார்த்தும் கர்த்தர் செய்ததை கண்டும் அவர்கள் கர்த்தரை சோதித்தாங்க அப்படின்னு சொல்லி நம்ம வாசிக்கிறோம். Psalms ninety-five verses eight to eleven. அது எட்டாம் வசனம் ஒன்பதாவது வசனம். இன்று அவருடைய சத்தத்தை கேட்பீர்களாகில் வனாந்திரத்தில் கோபம் மூட்டின போதும் சோதனை நாளிலும் நடந்தது போல உங்கள் இருதயத்தை கடினப்படுத்தாதேயுங்கள். அங்கே உங்கள் பிதாக்கள் என்னை சோதித்து என்னை பரீட்சை பார்த்து என் கிரியையையும் கண்டார்கள். ஆங்கிலத்துல என்ன போட்டிருக்குனாங்க, though they saw everything that I did, still they tested and tried my patience. என்னுடைய கிரியைகளை கண்டிருந்தும் என்னை சோதித்து என்னை பரீட்சை பார்த்தார்கள். ஆகையால் முடிவு என்ன தெரியுமா? இந்த முறுமுறுப்பு இருந்ததுனால பதினோராம் வசனம், என்னுடைய இளைப்பாறுதலில் அவர்கள் பிரவேசிப்பதில்லை என்று என்னுடைய கோபத்திலே ஆணையிட்டேன். இந்த தொண்ணூத்தி ஐந்தாம் சங்கீதத்துல சொல்லப்பட்டத எபிரேயர் மூணாம் அதிகாரத்துல ஆவியானவர் பவுல் அப்போஸ்தலன் மூலமா எழுதுகிறார். எபிரேயர் மூணாம் அதிகாரம் ஏழுல இருந்து பதினோரு வசனம் வரைக்கும். ஆனா இதை சொல்லி முடிச்சிட்டுங்க பன்னெண்டாம் வசனத்துல என்ன சொல்றாரு நம்ம கவனிக்கலாம் பாருங்க. Hebrews chapter three verse twelve. சகோதரரே, ஜீவனுள்ள தேவனை விட்டு விலகுவதற்கு ஏதுவான அவிசுவாசம் உள்ள பொல்லாத இருதயம் உங்களில் ஒருவனுக்கும் இராதபடிக்கு நீங்கள் எச்சரிக்கையாயிருங்கள். நீங்க கவனிச்சு பார்த்தா முந்தின வசனம் ஃபுல் ஸ்டாப்ல முடியல, அது செமிகோலன் தான் முடியுது, அதுடைய கண்டினியூவேஷன். அப்ப முறுமுறுப்பு என்பது ஜீவனுள்ள தேவனை விட்டு விலகுவதற்கு ஏதுவான ஒரு பொல்லாத இருதயம் எனக்குள்ள இருக்கு என்பதை எனக்கு காட்டுது. கர்த்தரை சார்ந்து கொள்ள வேண்டிய நான் கர்த்தருடைய விஸ்டம்ல, அவருடைய ஞானத்துல, அவர் என்ன செஞ்சாலும் கரெக்டா தான் செய்வாரு, அவர் எனக்கு தீமை செய்ய மாட்டார் என்று சொல்லி அவர் மேல நம்பிக்கையா இருக்கிற நான் அவரை விட்டு நான் விலகுகிறேன். முடிவு இளைப்பாறுதலில் பிரவேசிக்க முடியாம போயிரும். யூதா புஸ்தகம் பதினாறாம் வசனம், அதுல ஒரே அதிகாரம் தான் இருக்கிறது. அதுலங்க ஒரு கூட்டத்தை குறித்து தான் அந்த இடத்துல முழுமையா சொல்லிட்டு வர்றாரு, அதிகமா சொல்லிட்டு வர்றாரு. அப்ப இவர்கள் இவர்கள் இவர்கள், நீங்க திரும்பி திரும்பியும் அந்த நிருபத்துல நீங்க பார்க்க முடியும், இவர்கள் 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 என்று சொல்லி. அந்த இவர்களை குறித்து பதினாறாம் வசனத்தை சொல்றாரு, இவர்கள் முறுமுறுக்கிறவர்கள், முறையிடுகிறவர்கள், தங்கள் இச்சைகளின்படி நடக்கிறவர்கள், இவருடைய வாய் இருமாப்பானவைகளை பேசும், தற்பொழிவுக்காக முகஸ்துதி செய்வார்கள். இவர்கள் முறுமுறுக்கிறார்கள், முறையிடுகிறவர்கள், தங்கள் இச்சைகளின்படி நடக்கிறவர்கள், இருமாப்பானவைகளை பேசுகிறவர்கள். இவர்கள் யார் அப்படின்னா நாலாம் வசனத்துல சொல்றாரு, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை மறுதலிக்கிற பக்தியற்றவர்களாகிய இவர்கள் பக்க வழியாய் நுழைந்திருக்கிறார்கள், இவர்கள் ஆக்கினைக்குள்ளாவார்கள் என்று பூர்வத்தில் எழுதியிருக்கிறார். அப்ப நாம் முறுமுறுக்கிறவர்கள் ஆக்கினைக்குள்ளாவார்கள். இவர்கள் இயேசு கிறிஸ்துவை மறுதலிக்கிறவர்கள். ஏன்னா கர்த்தருடைய வழிக்கு விட்டு கொடுக்கல, கர்த்தருடைய வழி எதுன்னு சொல்லி கேட்கல, சுய வழியில தங்க இஷ்டத்துல தங்களுடைய ஸ்டாண்ட்ல அப்ஸ்டினேட்டா நிக்கிறது, உறுதியாய் நான் நினைச்சதுதான் நடக்கணும், இன்னைக்கு நடக்கணும்னா இன்னைக்கு நடக்கணும். பிரதர் அண்ட் சிஸ்டர், எவ்வளவு வேதனை உள்ளதுல. நமக்கு ஒரு எச்சரிப்பு தானே இன்னைக்கு. இஸ்ரவேல் ஜனங்கள் முறுமுறுத்தார்கள், மறுபடியும் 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 முறுமுறுத்தார்கள். நமக்கு ஒரு பெரிய எச்சரிப்புங்க. முடிவு இளைப்பாறுதலில் பிரவேசிக்க முடியாம போயிடுச்சு. முறுமுறுக்கிறவர்கள் அவர்கள் ஆக்கினையை அடைவார்கள் என்று பூர்வத்திலே எழுதி இருக்கிறது. நீங்க ஆராய்ந்து பார்க்கலாமா? நீங்க இன்னைக்கு ஒரு பாதையில கூட்டிட்டு போறார் ஆண்டவர் உங்களுக்கு, அது பாடுகள் போல தெரிகிறது. ஒரு பெரிய தவறு என்ன தெரியுமாங்க? ரட்சிக்கப்பட்டுட்டா பிரச்சனையே இல்ல, இனி ஆபத்தே இல்ல, இனி குறைச்சலே இல்ல என்கிற ஒரு தவறான உபதேசம், செழிப்பு உபதேசம், ப்ராஸ்பரிட்டி காஸ்பல். நோ, பைபிள் தெளிவா சொல்லுது. அப்போஸ்தலர் பதினாலாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனத்துல புது விசுவாசிகள் அவர்களை பார்த்து ஆவியானவர், அப்போஸ்தலர் பதினாலு இருபத்தி இரண்டாவது வசனம், சீஷருடைய மனதை திடப்படுத்தி விசுவாசத்திலே நிலைத்திருக்கும்படி அவர்களுக்கு புத்தி சொல்லி, நாம் அநேக உபத்திரவங்களின் வழியாய் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க வேண்டும் என்று சொன்னார்கள். புது விசுவாசிகளுங்க அவங்க. லீஸ்திராங்கிற ஒரு பட்டணம், அப்பதான் சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது, அப்பதான் கர்த்தருக்குள்ள வந்திருக்கிறாங்க. அவங்கள பார்த்து சொல்லப்பட்ட புத்திமதி என்னன்னா, ஏதோ ஒன்னு ரெண்டு பிரச்சனை வரும் சொல்லல வேதம், அநேக உபத்திரவங்களின் வழியாய் தேவனுடைய ராஜ்யத்தை பிரவேசிக்க வேண்டும், பாடுகள் உண்டு. எபிரேயர் பன்னிரெண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனத்துல வாசிக்கிறோம், Hebrews chapter twelve verse ten, தம்முடைய பரிசுத்தத்துக்கு நாம் பங்குள்ளவர்கள் ஆகும் பொருட்டு நம்முடைய பிரயோஜனத்துக்காகவே நம்மை சிட்சிக்கிறார். இந்த பாடுகள் வழியா ஆண்டவர் கூட்டிட்டு போறாரு. உலகத்துல உங்களுக்கு உபத்திரவங்கள் உண்டு, திடன் கொள்ளுங்கள், உலகத்தை ஜெயித்த நான் உங்களோடு கூட இருக்கிறேன். ஆண்டவர் நம்மகிட்ட எதிர்பார்க்கிறாரு, நம்ம முறுமுறுப்பு இல்லாம நடக்கணும்னு சொல்லிட்டு. ஒரே ஒரு வசனத்தை மட்டும் வாசிச்சுட்டு நம்ம ஜெபித்து இந்த வேலையை முடிக்க போகிறோம். பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் பதினாலு பதினைந்து பதினாறு, Philippians chapter two fourteen fifteen and sixteen. நான் வீணாக ஓடினதும் வீணாக பிரயாசப்பட்டதும் இல்லை என்கிற மகிழ்ச்சி கிறிஸ்துவின் நாளில் எனக்கு உண்டாயிருப்பதற்கு ஜீவ வசனத்தை பிடித்துக் கொண்டு உலகத்திலே சுடர்களைப் போல பிரகாசிக்கிற நீங்கள் கோணலும் மாறுபாடுமான சந்ததியின் நடுவிலே குற்றமற்றவர்களும் கபடற்றவர்களும் தேவனுடைய மாசற்ற பிள்ளைகளுமாய் இருக்கும்படிக்கு எல்லாவற்றையும் முறுமுறுப்பில்லாமலும் தர்க்கிப்பில்லாமலும் செய்யுங்கள். கவனிங்க, ஒரு கூட்டத்தை பார்த்து ஆவியானவர் பவுல் அப்போஸ்தலன் மூலமா பேசுறாரு. அவர்கள் யாரு அப்படின்னு பதினாலாம் வசனம் சொல்லி சொல்லுது, ஜீவ வசனத்தை பிடித்துக் கொண்டிருக்கிறவர்கள், இந்த உலகத்துல சுடர்களை போல பிரகாசிக்கிறவர்கள். வசனத்தை பிடிச்சு வாழுகிற ஒரு கூட்டம். வசனத்தை பிடிச்சு வாழுகிறதுனால வாழ்க்கையே ஒரு பெரிய சாட்சியாய் பிரகாசமாய் இருக்கிறது. ஆனா அவர்களுக்கு ஒரு புத்திமதி சொல்றாரு, இந்த சந்ததி கோணலானதுதான், நீங்க இருக்கிற ஜெனரேஷன் மாறுபாடானதுதான். ஆனா அவர்கள் நடுவிலே நீங்க இப்படி இருந்தாதான் கிறிஸ்துவின் நாளிலே நான் வீணாக ஓடல அப்படிங்கிற, நான் வீணாக பிரயாசப்படலைங்கிற சந்தோஷம் எனக்கு வரும். வசனத்தை பிடிச்சு வாழ்றவங்க, பிரகாசமா வாழ்றவங்க, சாட்சியா வாழ்றவங்க. ஆனாலும் பவுல் அப்போஸ்தலன் மூலம் ஆவியானவர் சொல்றாரு, கடைசி நாளிலே ஆண்டுடைய வருகையிலே உங்களை நினைச்சு நான் சந்தோஷப்படணும். நான் வீணாக பிரயாசப்படல, வீணாக சுவிசேஷம் சொல்லல, வீணாக டைம் ஸ்பெண்ட் பண்ணல, இது உபயோகம் உள்ளது. எப்போ நடக்கும்னா, இந்த சந்ததியில நீங்க எப்படி இருக்கணும்னா குற்றமற்றவர்களா இருக்கணும், கபடற்றவர்களா இருக்கணும், தேவனுடைய மாசற்ற பிள்ளைகளுமா இருக்கணும். எப்படிங்க முடியும்? எப்படி குற்றமற்றவர்களா, மாசற்றவர்களா, கபடற்றவர்களா, தேவனுடைய பிள்ளைகளா இருக்க முடியும்னா பதினாறாம் வசனத்துல சொல்றாரு, எல்லாவற்றையும் முறுமுறுப்பில்லாமலும் தர்க்கிப்பில்லாமலும் செய்யுங்கள். பிரதர் அண்ட் சிஸ்டர், இன்னைக்கு ஆண்டவர் நம்மோடு கூட பேசுறாரு. நீங்க வசனத்தை பிடிச்சு வாழ்றீங்க, நீங்க ரட்சிக்கப்பட்டு இருக்கிறீங்க, கர்த்தரை துதித்து கொண்டு இருக்கிறீங்க, இந்த உலகத்துல சுடர்களை போல பிரகாசிக்கிறீங்க, இது கோணலான சந்ததி தான், மாறுபாடான சந்ததி தான். ஆனாலும் நம்மை குறித்து இறுதி நாளில பிரயாசப்பட்டது வீணாகல, ஓடினது வீணாகல என்பது தெரியணும்னா, அந்த சந்தோஷம் உண்டாகணும்னா எல்லாவற்றையும் முறுமுறுப்பில்லாமலும் தர்க்கிப்பில்லாமலும் செய்யணும். என்ன செஞ்சாலும், என்ன சூழ்நிலை போய் கொண்டிருந்தாலும், அவமானம் வருகிறதா, நிந்த வருகிறதா, இழப்பு வருகிறதா, கிறிஸ்துவின் நிமித்தம் நொறுக்கப்படுகிறோமா, எப்பக்கத்திலும் நெருக்கப்படுகிறோமா, சோர்ந்து போகாம ஆண்டவர் அனுமதி கொடுத்தாரு. கர்த்தர் அறியாம ஒண்ணும் நடக்கல. நிறைய தடவை பிசாசு நம்ம அவனுடைய அன்பை சந்தேகப்பட வைக்கிறான். கர்த்தர் என்ன நேசிக்கவில்லை, அவர் அழகா எளிமை ஆயத்தப்படுத்தி வச்சிருக்கிறாரு, என்னால பொறுமையா இருக்க முடியவில்லை, கர்த்தர்கிட்ட கேட்க முடியவில்லை. ஆண்டவர் சொல்றாரு, எல்லாவற்றையும் முறுமுறுப்பில்லாமலும் தர்க்கிப்பில்லாமலும் நீங்கள் செய்யுங்கள். ஆண்டவரே, எங்களுக்கு அந்த கிருபை தாங்க ஏசப்பா. எனக்கு ஒப்பு கொடுக்கலாமா? எனக்குள்ள முறுமுறுப்பு இருக்கு சுவாமி, நான் அப்ஸ்டினேட்டா நிக்கிறேன், நான் நினைச்சதுதான் நடக்கணும்னு நிக்கிறேன், என்ன மன்னிங்க ஏசப்பா. உங்களை நோக்கி பார்க்க, உங்க கூட விசாரிக்க, நீங்க சொல்றபடி அப்படியே கீழ்ப்படிய, உங்களுடைய நேரத்துக்கு நான் காத்திருக்க, உங்க சித்தத்துக்கு அப்படியே நான் விட்டு கொடுக்க, என்னுடைய அப்ஸ்டினேட் நேச்சரை, அந்த பிடிவாத குணத்தை எடுத்து போடுங்க, என்னுடைய பெருமையை எடுத்து போடுங்க, தர்க்கிக்கிற அந்த சுபாவத்தை என்னை விட்டு எடுத்து போடுங்க, உங்க வழிக்கு விட்டு கொடுக்கிறவனா என்ன மாற்றுங்க ஏசப்பா. குடும்பத்துல அப்படியா இருக்கிறீங்க பிரதர் சிஸ்டர்? உங்க குடும்பத்துல நீங்க நினைச்சதா நடக்கணும்னு நினைக்கிறீங்களா? அதை கர்த்தருடைய வழிக்கு விட்டு கொடுக்குறீங்களா? ஆராய்ந்து பார்த்து ஒப்பு கொடுக்கலாமா? ஜெபிக்கலாமாங்க? மகா பரிசுத்தமுள்ள எங்க நல்ல பரம தகப்பனே, எங்களுக்கு முன்னால இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் முறுமுறுத்ததை எங்க முன்னால சுட்டி காட்டி, எங்களுக்குள்ளேயே அந்த முறுமுறுப்பு இருக்கிறத இன்னைக்கு உணர்த்துவதற்காக நன்றி அப்பா. அன்று இது எங்களுக்குள்ள இருக்கிற உமக்கு பிரியமில்லாத ஒரு குணம் சுவாமி. இது எங்களை இளைப்பாறுதல் பிரவேசிக்க விடாம தடை பண்ணி விடும் சுவாமி. இது எங்களை ஆக்கினை தீர்ப்புக்கு கொண்டு போய்விடும் ஏசப்பா. இறுதி நாளில் உங்க முன்னால் வந்து நிற்கும் போது எங்களை நினைச்சு நீங்க வேதனைப்படுற மாதிரி ஆகிவிடும் சுவாமி. எங்களை உணர்த்துகிறீங்க, ஒத்துக்கொள்ளுகிறோம் சுவாமி. இந்த முறுமுறுக்கிற குணத்தை எடுத்து போடுங்க. உங்க அன்பை சந்தேகப்படுவதற்கு அன்று இது ஒரு காரணம்ப்பா. அன்பை சந்தேகப்படுறதுனாலதான், உடைய வல்லமையை சந்தேகப்படுகிறதுனால இன்னைக்கு நாங்க முறுமுறுக்கிறோம். பொறுமையா இருக்க முடிய மாட்டேங்குது. நீங்க செஞ்ச நன்மையை மறந்து விடுகிறோம். கொடுத்த பெரிய ரட்சிப்பை நாங்க மறந்து விடுகிறோம். எங்களை மன்னிங்க ஏசப்பா. எல்லா சூழ்நிலையிலும் கர்த்தரை துதிக்கிறவர்களா மாற்றுங்க சுவாமி. நன்மை நடக்கிறதோ தீமை நடக்கிறதோ என்ன நடந்தாலும், கர்த்தர் கொடுத்தாலும் கர்த்தர் எடுத்தாலும் தேவரே ஸ்தோத்திரம் பண்ணுகிறவர்களா, எப்பொழுதும் ஸ்தோத்திரம் பண்ணுகிறவங்களா, முறுமுறுக்காதவர்களா, தர்க்கிக்காதவர்களா கர்த்தாவே வாழ எல்லாருக்கும் கிருபை தாங்க. இதனால எங்க குடும்பத்துல இன்னைக்கு நிம்மதி இல்ல சுவாமி. நாங்க முறுமுறுக்கிறவர்களா இருக்கிறதுனால அப்பா, நாங்க தர்க்கிக்கிறவர்களா இருக்கிறதுனால, நாங்கள் முறையிடுகிறவர்களா இருக்கிறதுனால, எங்க சுய இச்சையின்படி நடக்கிறவர்களா இருக்கிறதுனால, இருமாப்பானவைகளை நாங்க பேசிக் கொண்டிருக்கிறதுனால உங்க நாமத்துக்கு எவ்வளவு தூஷணத்தை கொடுக்கிறோம், எவ்வளவு உங்களை விசனப்படுத்துகிறோம். எங்களை மன்னிங்க சுவாமி. ரத்தத்தினால எங்களை கழுவுங்க. உங்க சுபாவம், இந்த திவ்ய சுபாவத்துக்கு எங்களை பங்குள்ளவர்களா மாற்றுங்க. தேவனை அறிகிற அறிவினால, கர்த்தருடைய வசனத்தினால ஆவியானவரே கிறிஸ்துவ போல இன்னும் எங்களை மாற்றுங்க ஏசப்பா. எல்லாத்துக்கும் நியாயமாய் தீர்ப்பு செய்கிறவருக்கு தம்மை ஒப்பு கொடுத்த உங்களை போல நாங்களும் எங்களை அப்படியே எல்லாவற்றுக்கும் இது நியாயமான தீர்ப்பு என்று சொல்லி, நன்மையோ தீமையோ இது கர்த்தரால் எனக்கு வருகிறது, இதற்கு நான் விட்டு கொடுக்கிறேன் என்று சொல்லி விட்டு கொடுக்க எங்களுக்கு கிருபை தாங்கன்னு சொல்லி ஜெபிக்கிறோம். உங்களுடைய சித்தம் எங்க லைஃப்ல நடக்கட்டும். துதி கன மகிமை உமக்கு செலுத்தி இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.